வணக்கம் அன்பர்களே. வாசல்படி, உரல், அம்மிக்கல், அம்மி இவைகளில் உட்காரக்கூடாது. ஒருவருக்கு பணம் கொடுக்க வேண்டுமென்றால் வாசல்படியில் நின்று கொடுக்கக்கூடாது. கொடுப்பவரும் வாங்குவரும் வாசல்படிக்கு உள்ளே இருந்து கொடுக்க வாங்க வேண்டும். வாசல்படி நரசிம்மமூர்த்திக்கு சொந்தம். உங்கள் வீடுகளில் லக்ஷ்மி கபாசம் தலைக்க செல்வம் பெருக வெற்றிலை, வாழை இலை இவைகளை வாடவிடக்கூடாது. வெற்றிலையை தரையில் வைக்கக்கூடாது. சுண்ணாம்பு வெற்றிலையை போடக்கூடாது. பிரம்மச்சாரிகள் தாம்பூலம் உட்கொள்ளக்கூடாது. உப்பை தரையில் சிந்தக்கூடாது. அரிசியை கழுவும் போது தரையில் சிந்தக்கூடாது. பகலில் குப்பையை வீட்டினுள் எந்த மூலையிலும் குவித்து வைக்கக்கூடாது. இரவில் வீட்டை பெருக்கினால் குப்பையை வெளியே கொட்டக்கூடாது. வீட்டில் தூசி ஒட்டடை சேரவிடக்கூடாது. அடைசல்கள் இன்றி சுத்தமாக இருப்பது அவசியம். அன்னம், உப்பு, நெய் இவைகளை கைகளால் பரிமாறக்கூடாது. கரண்டியால் மட்டுமே பரிமாறப்பட வேண்டும். கையால் பரிமாறப்பட்ட அன்னம், உப்பு, நெய் இவை கோ மாமிசத்திற்கு சமம். செல்வம் செழிப்புடனே வாழ நாம் வாழும் வீட்டில் துர்நாற்றம் வீசக்கூடாது. அப்படி வீசினால் பணவரவு குறைந்து கொண்டே இருக்கும். செல்வம் செழிப்புடனே வாழ நமது வீட்டில் நமது ஆடைகள், துணிகள் சிதறி கிடக்கக்கூடாது. நாம் பயன்படுத்திய ஆடைகளை ஒரு தனி பெட்டியிலும் புதிய ஆடைகளை இன்னொரு பெட்டியிலும் போட்டு வைப்பது அவசியம். நமது வீட்டிற்குள் நுழைந்ததும் எப்போதும் நறுமணம் வீச வேண்டும். அப்படி இருந்தால் செல்வம் சேர்ந்து வரும். எங்கே போக வேண்டிய பணம் நமது வீட்டை நோக்கி வரும். அதே சமயம் அனாவசியமான செலவுகளும் குறையும். துணிமணிகளை உடுத்தி கொண்டோ தைக்கக்கூடாது. அதிகமாக கிழிந்த துணிகளை உடுத்தக்கூடாது. ஈரத்துணியை அணிந்து பஜனை செய்யக்கூடாது. சாம்பிராணி உள்ளிட்ட நறுமணப் பொருட்களை அடிக்கடி வீட்டில் உபயோகப்படுத்த வேண்டும். வெள்ளிக்கிழமைகளில் மாலை 5 மணிக்குள் நமது வீட்டை பெருக்கி சுத்தம் செய்து அலசி விட்டுவிட வேண்டும். அலசிய பின்னர் நமது வீட்டு பூஜையறையில் நெய்யில் தாமரை நூலில் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். அதன் பிறகு 100 கிராம் உப்பு வாங்கி வருவது செல்வ வளத்தை நமது வீட்டிற்கு விரைவாக கொண்டு வரும். ஒவ்வொருவரும் நம் வாழும் வீட்டில் இல்லை, மாட்டேன் இது மாதிரியான அவச்சொல்லை எப்போதும் பேசக்கூடாது. குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் மாலை 5 மணி முதல் 7 மணி வரை இம்மாதிரியான வார்த்தைகளை பேசுவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். விளக்கு ஏற்றிய பிறகு பால், தயிர், உப்பு, ஊசி இவற்றை பிறருக்கு கொடுக்கக்கூடாது. விளக்கு ஏற்றுவதற்கான சிறப்பு செவ்வாய் மற்றும் வெள்ளிகளில் 5 முகம் கொண்ட விளக்கேற்றுவது இன்னும் சிறப்பு. செல்வம் நிலைக்க விரக்தி அடைய பணம் கொடுக்கல் வாங்கல் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ரேகையில் நடப்பது உத்தமம். கொடுப்பவர்களுக்கு பணம் திரும்ப கிடைக்கும். வாங்குபவர்களால் பணத்தை திரும்ப கொடுக்க முடியும். சங்க நெல்லிக்காய், பசனம், கோஜனம், தாமரை பூக்கள், சுத்தமான ஆடைகள் இவற்றை வீட்டில் இருப்பது சுபம். சுபங்களிகள் பிராண கும்மம், மஞ்சள், குங்குமம், திருமான், சூர்ணம், கோலம், சந்தனம், வாழை, மாவிலை தோரணம், வெற்றிலை, திருவிளக்கு, யானை, பசு, கண்ணாடி, உள்ளங்கை, தீபம் இவை அனைத்தும் லக்ஷ்மிக்கு மிகவும் பிடித்தவை. எரியும் தீபத்தை தானாக அணைய விடக்கூடாது, ஊதியும் அணைக்கக்கூடாது. புஷ்பம் கல்கண்டு கொண்டு அணைக்க வேண்டும். வீட்டில் யாரையும் சனியனே என்று திட்டக்கூடாது, எழவு என்று கூறக்கூடாது. ராம நாமம் உச்சரிக்கப்படும் இடத்திற்கு அனுமான் தேடி வந்து விடுவான். அங்கு அவனை கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல ஸ்ரீமன் நாராயணன் பெருமை பேசப்படும் இடத்தில், அவன் பாடல்கள் ஒலிக்கும் இடத்தில் அன்னை திருமால் தானாகவே வந்து விடுவாள். ஆகவே இல்லந்தோறும் காலை வேளைகளில் வெங்கடாச்சலபதி சுப்ரபாதமும் மாலை வேளையில் கிருஷ்ண நமஸ்காரமும் ஒலிப்பது அவசியம். அந்த வீடுகளில் செல்வ செழிப்பு தாமாகவே வந்துவிடும். வீட்டில் நெல்லி மரம் இருந்தால் லக்ஷ்மி கடாசம் பெருகும். விஷ்ணுவின் அம்சமான நெல்லி மரம் திகழ்வதால் நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். நெல்லிக்கனிக்கு ஹரிபலன் என்ற பெயரும் உண்டு. லக்ஷ்மி குபேரருக்கு உரிய மரமாகவும் திகழ்கிறது நெல்லி. நெல்லி மரம் இருக்கும் வீட்டில் தெய்வீக அருள் நிறைந்திருக்கும். எவ்வித தீய சக்திகளும் அணுக முடியாது. நெல்லி மரத்தடியில் கிடைக்கும் தண்ணீர் உவர் தன்மை இல்லாமல் மிகவும் சுவையாக இருக்கும். பசுக்களுக்கு ஒரே பழம் வாங்கி கொடுத்தால் கோடி புண்ணியம் தேடி வரும் எனும்போது அவற்றிற்கு தீவனங்கள் வாங்கி தந்து போஷித்தால் பசுக்களுடன் குபேரன் குடிகொண்டிருக்கிறான். கோமாதா பூஜை குபேர பூஜைக்கு சமம். செல்வம் நிலத்தை நிற்க நமது வீட்டில் வெள்ளை புறாக்கள் வளர்க்கலாம். தினசரி துளசி மடத்திற்கு விளக்கேற்றி மும்முறை வலம் வர வேண்டும். காலை எழுந்தவுடன் தன் உள்ளங்கைகள், பசு, கோவில் கோபுரம், இறைவனின் திருவுருவப்படங்கள் இவற்றை பார்க்க வேண்டும். எந்த வீட்டில் சாப்பாடு ருசியாக இருக்கிறதோ அந்த வீட்டில் தரித்திரம் இருக்காது. எந்த வீட்டில் பெண்கள் கௌரவமாக நடத்தப்படுகிறார்களோ, எந்த வீட்டில் பெண்கள் சிரித்துக்கொண்டு சந்தோஷமாக இருக்கிறார்களோ அங்கு திருமால் குடியேறுவாள். வீட்டிற்கு வரும் சுமங்கலிகளுக்கு பெண்களுக்கு குங்குமமும் தண்ணீரும் வழங்க வேண்டும். அவர்களுக்கு மஞ்சள் கிழங்கு கொடுப்பதால் பல ஜென்மங்களில் செய்த பாவங்கள் விலகி பாக்கியங்களும் பொருளும் சந்தோஷம் பெருகும்.
எந்த கரையையும் எண்ணி கண்ணீர் விடக்கூடாது. சர்ச்சை செய்யாத சண்டையிடாத பெண்கள் வாழும் இல்லங்களில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். பெண்கள் வளையல் அணியாமல் எதையும் பரிமாறக்கூடாது. அமாவாசையன்று எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. பெண்கள் தலைவிரி கோலத்துடன் காட்சியளிப்பது கூடாது. இரு கைகளையும் கொண்டு தலைகளை சொரியக்கூடாது. அக்னியை வாயால் ஊதி எழுப்பவோ அணைக்கவோ கூடாது. நகத்தை கிள்ளி வீட்டில் போடக்கூடாது. பெண்கள் மூக்குத்தி, வளையல், மெட்டி இவைகளை அணியாமல் இருக்கக்கூடாது. தங்கம் எனப்படும் சொர்ணம் மகாலட்சுமியின் அம்சம் என்பதால் அதை இடுப்புக்கு கீழே பெண்கள் அணியக்கூடாது. பெண்கள் மாதவிடாயுற்றிருக்கும் சமயம் அவர்களின் நிழல் சுவாமி படங்களின் மீது விழக்கூடாது. தயிர், அகரம், பல் முதலியவற்றை தொடுவதும், நேர்மையாக இருப்பது, அடிக்கடி பெரியோர்களை தரிசிப்பது, கோவிலுக்கு சென்று வருவது, தெய்வ தரிசனம் செய்வது செல்வத்தை கொடுக்கும். எந்த இதையும் இல்லை இல்லை என்று கூடக்கூடாது. எந்த பொருள் வாங்க வேண்டியிருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். விருந்தினர் வந்து போன பிறகு வீட்டை சுத்தப்படுத்தி கழுவக்கூடாது. வெள்ளிக்கிழமை உப்பு வாங்கினால் நன்மை உண்டாகும். ஒருபோதும் இருட்டிய பின்னர் தயிர் சேர்த்த உணவுகளை சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டால் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவன் வறுமைக்குள் விழுந்து விடுவான். செல்வ வளம் நம்மை விட்டு போய் விடாமல் இருக்க ஆணோ பெண்ணோ சுய இன்பம் கொள்ளாமல் இருக்க வேண்டும். வீடுகளில் செல்வ செழிப்பு தரும் கடவுளாகிய மகாலட்சுமி, புவனேஸ்வரி ஆகியவர்களின் படங்களை வைத்திருக்க வேண்டும். இது போன்ற வீடியோக்களை காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.